கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம 1 ராஜாக்கள் 9 அதிகாரத்துல பார்த்தோம். 10வது அதிகாரத்துல 9 அதிகாரத்துல அரண்மனை ஆலயெல்லாம் கட்டி முடிச்சு அவங்கள ஜனங்களெல்லாம் ஆசீர்வதித்து யார் யாரெல்லாம் என்ன பொருட்களை வந்து செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம், என்னென்ன பொருட்கள் நன்கொடையாக கொடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து 10வது அதிகாரத்துல வந்து கர்த்தருடைய நாமத்தை குறித்து சாலமோனுக்கு உண்டாயிருந்த கீர்த்தி வந்து சேபாவின் ராஜஸ்திரீ என்ன கேள்விப்படுறா. அவ கேள்விப்பட்டதுனால சாலமன் ராஜாவை விடுகதையினால அவனை சோதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்றா அப்படின்னா, அந்த சேபா ராஜஸ்திரீ மிகுந்த பரிவாரத்தோடும் கந்த வர்க்கங்கள், மிகுதியான பொண்ணு ரத்தினங்கள், சுமக்கிற ஒட்டகங்கள், இதோட என்ன செய்றா, நிறைய எருசலேமுக்கு வாரா. எருசலேம்ல சாலமோன் இடத்துல வாரா. வந்த உடனே தன் மனதில் இருந்த எல்லாவற்றையும் என்ன செய்றா குறித்து அவனோட சம்பாதிக்கிறா. ஏன்னா அவ சோதிக்கல வரா. அவங்க வந்து எருசலேம்ல சாலமோன் ராஜா இருக்கிறாரு, இவ வந்து சேபா ராஜஸ்திரி. அந்த நாட்டுல சாலமோனோட கீர்த்தி ஃபேமஸ் ஆனதுனால அதை கேள்விப்பட்டு என்ன செய்யறா, அவனை விடுகிறதுனால சோதிக்கிறதுக்காக இந்த பரிவாரங்களோடு வருகிறத நம்ம பாக்குறோம். வந்து என்ன செய்யறான், சாலமோன் ராஜாட்ட கேட்கிறா. எல்லாம் என்ன செய்யறா, அவன் என்னென்னலாம் மனதில் நினைச்சாலோ அது எல்லாம் என்ன செய்யறா, சாலமோன் ராஜாட்ட விசாரிக்கா. விசாரிக்கும் போது அவன் எல்லாமே என்ன செய்யறா, அவ கேட்டதுக்கு ஒவ்வொன்றுக்கும் பதில் மறு உத்தரவு கொடுத்துட்டாப்புல. அது கேட்கறதுக்கு விடுவிக்க கூடாதபடிக்கு அவனுக்கு எந்த பொருளும் மறைமுகமா இல்லை, எல்லாமே அவனுக்கு கேட்கறதுக்கு எல்லாம் பதில் என்ன செய்யறா, கர்த்தர் கொடுத்த ஞானத்தினால பதில் கொடுத்துட்டான். அதை கொடுத்த உடனே இப்ப சாலமோன் ராஜாவுடைய ஞானத்தை ராஜஸ்திரீ கேள்விப்பட்டது மாத்திரமல்ல, அவனோட அரண்மனை, அது மாத்திரமில்ல அவனோட பந்தியில் இருக்கிற போஜனம், பந்தி போஜனம் பார்த்து என்னது, வருஷத்துக்கு 12 மணியக்காரர்கள் உண்டு, ஒரு மாசத்துக்கு ஒரு மணியக்காரர்கள் அந்த அரண்மனைக்கு வர்றவங்களுக்கு உள்ள சாப்பாடு செலவெல்லாம் கவனிக்கணுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல நிறைய ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாம் என்ன செய்யறது பண்ணி சமையல் பண்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ அது ஒரு மாசத்துக்கு இவ்வளவு நிறைய அதிகமான ரூபாய்கள் செலவானதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்ப அப்படி வச்சு செய்யறதெல்லாம் பார்க்குறா. ஒரு ராஜா அரண்மனையிலே இப்படி இருக்காது. ஆனா இங்க விசேஷமா இப்படி எல்லாம் இருக்கிறத பார்த்த உடனே அவளுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கிறது. பந்தியில் போஜன பாத்திரங்கள், அவங்க ஊழியக்காரங்கள் வீடுகள், ஊழியக்காரங்கள் வீடு கட்டி கொடுத்துருக்காங்களே வீடு, உத்தியோகஸ்தரின் வரிசை, அவர்களுக்குள்ள வஸ்திரங்கள், அவனுடைய பானை பாத்திரங்கள், எல்லாவற்றையும் என்ன செய்றா பாக்குறா. அது மாத்திரமில்ல, கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும் நடை மண்டபம், இதெல்லாம் பார்த்தோன்னா அவளுக்கு ஆச்சரியமா இருக்குது. இப்படி ஒரு எருசலேம் ஆலயத்துல ராஜாவுக்கு ஞானம் சில ஞானத்தையும் கொடுத்து இப்படி எல்லாம் செஞ்சிருக்காப்புல, இப்படி எல்லாம் இருக்கிறத பார்த்த உடனே அவளுக்கு என்ன செய்யுது, அதிசயமா இருக்குது. அதனால அவ சொல்றா சாலமோன் ராஜாட்ட, நான் வந்து இந்த தேசத்துல நான் கேள்விப்பட்டதை விட நான் நேரில் வந்து பார்த்து செய்து என்ன செய்து எனக்கு அதிகமா இருக்குது. நான் அதை அந்த வார்த்தைகளை கேட்கும் போது கூட நான் என்ன செய்யல, நான் நம்பலை. ஆனா இப்போ வந்து நான் பார்க்கும்போது உம்முடைய குறித்த ஞானத்தை எல்லாம் நான் கேட்கும்போது எனக்கு என்ன செய்யுது, எனக்கு அதிசயமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றா. அதனால நான் கேள்விப்பட்ட பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அதிகமான ஞானமும் செல்வமும் உமக்கு என்ன செய்து இருக்குதுங்கிறா. சொல்லிட்டு சொல்றா, உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான்கள், கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிறா. ஏன்னா அவர் நல்ல கீர்த்தி ஞானம் உள்ளவரா இருக்கிறது, கீர்த்தி சில தேசத்துல பிரசித்தமா இருக்கிறது அப்படிலாம் அது பார்த்தோன்னா அவ சொல்றா, உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான்கள் அப்படிங்கிறா. அது மாத்திரமல்ல, உம்முடைய ஞானத்தை கேட்கிற உம்முடைய ஊழியக்காரரும் பாக்கியவான்கள், உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான் சொல்றா, உம்முடைய ஞானத்தை கேட்கிற ஊழியக்காரரும் பாக்கியவான்கள் சொல்றா. இப்படி சொல்லிட்டு அது மாத்திரமல்ல, உம்முடைய இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உம்மை கர்த்தர் இஸ்ரவேலின் சிங்காசனம் வைக்க உம்மேல் பிரியம் கொண்ட உம்முடைய தேவனாய் கர்த்தர் சோத்திரிக்கப்படுவாருங்க. நம்ம வந்து நம்ம ஆதியாகமத்துல இருந்து நம்ம பாக்குறோம், எதை எடுத்தாலும் எல்லாருமே சோத்திரம் தான் சொல்றதை நம்ம பாக்குறோம். ஆனா இப்போ உள்ள ஜனங்கள் சரியான முறையில் கர்த்தர் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, சோத்திரிக்க மாட்டேங்கிறாங்க. வேற அந்நிய நாட்டு ஸ்திரியை என்ன சொல்றா, உண்மையில் பிரியம் கொண்டு உம்முடைய தேவனாய் கர்த்தர் சோத்திரிக்கப்படுவாராங்கன்னு சொல்றா. அப்ப அந்த அளவுல இருக்கும்போது அந்நிய நாட்டு ஸ்திரீகள் கூட சோத்திரம் சொல்லும் போது நம்ம ஏன் சொல்லக்கூடாது? நம்ம கர்த்தருக்கு என்ன சொன்னா அதிகமான துதி சோத்திரங்கள் எதுக்கு எடுத்தாலும் நம்ம செலுத்தும் போது கர்த்தர் நிச்சயமா நம்மளும் என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். இப்ப கர்த்தரை என்ன செய்றா, அவ சோத்திரிக்கிறா. அது மாத்திரமல்ல, கர்த்தர் இஸ்ரவேலை என்றென்றைக்கும் என்ன செய்றாரு, சிநேகிக்கிறாரு. சிநேகிக்கிறதுனால நியாயமும் நீதியும் செய்யறதற்கு உண்மை ராஜா கர்த்தர் வந்து என்ன செய்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை உண்மையிலேயே அவர் என்ன செய்றாரு, அதிகமா நேசிக்கிறாரு. அதனாலதான் உமக்கு நியாயமும் நீதியும் செய்யறதற்கு உண்மை ராஜாவாக என்ன செஞ்சிருக்காரு, ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்புறம் சொல்றா, இதெல்லாம் சொல்லிட்டு ராஜாவுக்கு என்னது 120 தாளந்து பொண்ணை கொண்டு என்ன கொடுக்குறா. 120 தாளந்து பொண்ணு, மிகுதியான கந்த வர்க்கங்கள், ரத்தினங்கள் இதெல்லாம் கொண்டு என்ன செய்றா, கொடுக்குற ரத்தினங்கள் கொடுக்குறா. சேபா ராஜஸ்திரி ராஜாவாகிய சாலமோனுக்கு கொடுத்த அவ்வளவு கந்த வர்க்கங்கள் பிற்பாடு ஒரு நாளுமே வரல, அவனுக்கு கிடைக்கல. அந்த அளவுல சேபா ராஜஸ்திரி என்ன செய்றா, கந்த வர்க்கங்களை கொண்டு கொடுத்துருக்குறா. 120 தாளந்து பொண்ணு கொண்டு கொடுத்துருக்கா. மீதியான கந்த வர்க்கங்கள், ரத்தினங்கள் இதெல்லாம் கொண்டு நினைச்சிரா, ராஜாவை பார்க்க வந்தவ நினைச்சிரா, இதெல்லாம் கொண்டு கொடுத்துருக்குறா. சேபா ராஜஸ்திரி ராஜாமன் சாலமோனுக்கு கொடுத்த பிறகு அந்த கந்த வர்க்கங்கள் அதுக்கு அப்படி வரவே இல்லைன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக ஓப்பிரிலிருந்து பொண்ணு கொண்டு வருகிற ஈராமின் கப்பல்கள். யாரு? ஈராமின் கப்பல். ஈராமும் நிறைய 120 தாளந்து பொண்ணு கொடுத்தான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தல நிறைய பொருட்கள் எல்லாம் கொடுத்து, வேலைக்காரங்கெல்லாம் கொடுத்து, மரம் வெட்ட, ஆலயம் வேலைகளை செய்ய, கப்பல் கட்ட, இதெல்லாம் ஈராம் ஆட்களை அனுப்பிவிட்டான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதன்படி அந்த ஓப்பிலிருந்து பொண்ணு வந்துச்சுமா, வருஷந்தோறும் என்னச்சுமா அங்கிருந்து வந்துட்டு இருக்குமா.
அது வந்து ஈராமின் கப்பல்களும் ஓப்பிலிருந்து மிகுந்த வாசனை மரங்கள் ரத்தினங்களையும் என்ன செய்யுமா, அதுவும் கொண்டுட்டு வருமா. அப்படி இருந்தாலும் அந்த செவ்வாய் ராஜஸ்திரி கொண்டு வந்த கந்தவர்க்கங்களை போல அதுக்கப்புறம் வரவே கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த வாசனை மரங்களால் ராஜா கர்த்தருடைய ஆலயத்திற்கும் ராஜ அரண்மனைக்கும் ஊன்று கால்கள், ஆலயத்திற்கும் அரண்மனைக்கும் ஊன்று கால்கள், சங்கீதக்காரருக்கு சுரை மண்டலங்கள், தம்புரு, சுரமண்டலம், தம்புரு, இதெல்லாம் என்ன செஞ்சிருக்கான், அந்த வாசனை திரவியத்தினால செஞ்சிருக்கான். அப்படிப்பட்ட வாசனை மரங்கள் பிற்பாடு வந்ததே கிடையாதாம். இந்நாள் வரைக்கும் அது என்ன செய்யற காணப்படவே இல்லை. அந்த வாசனை மரங்கள் இந்நாள் வரைக்கும் அது காணப்படவே இல்லை. வரவு சாலமோன் ராஜாவுக்கு வந்தது இல்லை. அந்த அளவுல சோபா ராஜஸ்திரி கந்தவர்க்கங்கள் கொடுத்துருக்குறா. அது மாத்திரமில்ல, ராஜாவாகிய சாலமோன் சந்தோஷமா என்ன செய்றான், இப்ப வந்து இவ்வளவு கொண்டு கொடுத்ததுனால இப்ப செபா ராஜஸ்திரி அவனுக்கு ஞானத்தெல்லாம் கேட்டுட்டு மீண்டும் அவர் திரும்பி செல்லும் போது, ஏன்னா அவளே நிறைய கொண்டு கொடுத்துருக்குறா, பொண்ணு கந்தவர்க்கங்கள்லாம் கொடுத்துருக்கா. அதனால இப்ப சாலமோன் சும்மா அனுப்ப முடியாதுல்ல. அதனால என்ன செய்றா, தேவராஜுக்கு அநேக விதிமேல என்ன செய்றான் கொடுத்துக்கிறா. கொடுத்தது மாத்திரமில்ல, அவ என்னெல்லாம் விருப்பப்பட்டு கேட்டாலோ அதெல்லாம் என்ன செய்றான் கொடுக்குறான். ஏன்னா முன்ன பின்ன தெரியாத ஒரு ஸ்திரீயே என்ன செஞ்சிருக்கா, ராஜாவுக்கு இவ்வளவு கொண்டு கொடுக்கும் போது அப்போ இப்போ இங்க வந்துட்டு போறா வந்து அதிசயமான காரியங்கள் நம்பிக்கையோடு அங்கும் போது அப்ப அவளுக்கு நம்ம கொடுக்கணும்ல. அதனால சாலமன் ராஜா நினைச்சிருக்கா அவளுக்கு வெகுமதி அவ என்ன அவ கொடுத்தது மாத்திரமல்ல, அவ கேட்டதெல்லாம் என்ன செய்றான் அவளுக்கு கொடுத்துருக்குறான். அதனால திரும்ப அவ என்ன செய்றா, தன் பரிவாரங்களோட தன்னுடைய தேசமாகிய சேபாவுக்கு என்ன செய்றா போயிட்டா. அடுத்தல சாலமோனுக்கு வியாபாரிகள், சுகந்த திரவிய வர்த்தகர்கள், அரபு தேசத்து சகல ராஜாக்கள், மாகாணங்களின் அதிபதிகள், இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, பொண்ணை கொண்டுட்டு வராங்க. செபராஜஸ்திரி கொடுக்குற மாதிரி ஓப்பியன் ராஜா கொடுத்தது போல இப்போ இவங்களும் என்ன செய்றாங்க, சகல அரபு தேசத்து சகல ராஜாக்கள், மாகாணங்கள் அதிபதிகள் எல்லாரும் என்ன செய்றாங்க, பொண்ணை கொண்டு கொடுக்குறாங்க. அப்படி வர்ற பொண்ணு ஒரு வருஷத்துக்கு சாலமோன் ராஜாக்கு 666 தாளந்து நிறைய இருந்துச்சான். அப்படி அந்நிய நாட்டுல உள்ள ராஜாக்கள்லாம் உனக்கு என்ன செய்றாங்க, பொண்ணெல்லாம் கொண்டு என்ன செய்றாங்க கொடுக்குறாங்க. 666. இந்த நம்பர் தான் அந்த கிறிஸ்து என்ன செஞ்சிருக்கான், 666 நம்பரை அடிச்சு பயன்படுத்திட்டு இருக்கிறான். அப்புறம் சாலமோன் ராஜா என்ன செய்றான், அடித்த பொன் தகட்டால் 200 பரிசைகளை செய்விக்கிறான். ஒவ்வொரு பரிசைக்கு 600 சேக்கல் நிறை பொண்ணு இருந்துச்சான். அடித்த பொன் தகட்டால் 300 கேடங்களை செய்கிறான். ஒவ்வொரு கேடத்திற்கும் 3 ராத்தல் பொன் இருந்துச்சான். அடுத்தது அவைகளை ராஜா லீபனோன் வளம் என்ன மாளிகையில என்ன செய்றான் அதை வச்சிருக்கிறான். ராஜா தந்தத்தினால ஒரு பெரிய ஒரு சிங்காசனத்தையும் செய்து வச்சிருக்கிறான். தந்தத்தினால ஒரு பெரிய சிங்காசனத்தை செஞ்சு வச்சிருக்கான். அதே பசும்பொன் தகட்டால் என்ன செஞ்சுட்டான், மூடிட்டான். அந்த சிங்காசனத்திற்கு 6 படி 6 படிகள் இருந்துச்சான் சிங்காசனத்துக்கு. 6 படி இருந்துச்சு. ராஜா தந்தத்தினால ஒரு சிங்காசனத்தை செஞ்சு வச்சிருக்கான். அந்த தந்தத்தினால் செஞ்ச சிங்காசனத்திற்கு பொன் தகட்டால் மூடி இருக்கான். மாத்திரமல்ல, அந்த சிங்காசனத்துக்கு 6 படி இருந்துச்சான். 6 படி இருந்துச்சான். அந்த சிங்காசனத்தின் தலைப்பு பின்னாக வளைவா இருந்துச்சான். உட்காரும் இடத்திற்கு இருபுறமும் கை சாய்மான்களும் இருந்துச்சான். 2 சிங்கங்கள் கை சாமான்கள் அருகே என்ன நின்றுச்சான். 6 படிகள் மேல இரண்டு பக்கத்திலும் 12 சிங்கங்கள் நின்றுச்சான். எந்த ராஜ்யத்திலும் இப்படி பண்ணப்படலையாம். எந்த இதுல தேசத்துல இப்படி செய்யல. அந்த அளவுல சாலமோன் கர்த்தர் கொடுத்த ஞானத்தினால இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறான். இப்போ ராஜாவாகி சாலமோனுக்கு இருந்த பானை பாத்திரங்கள் எல்லாமே பொண்ணுதான். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 666 தாளந்து நிறைய பொண்ணு வந்துட்டு இருக்கு. அப்புறம் அதுக்கு மற்ற பொருள் பயன்படுத்தினதுனால அவனோட பானை பாத்திரங்கள்லாம் பொண்ணாதான் இருந்துச்சான். லீபனோன் வனம் என்கிற மாளிகையின் பனிமூட்டுகள் எல்லாம் பசு பொண்ணாதான் இருந்துச்சான். ஒன்று வெள்ளினால என்ன செய்யல, செய்யப்படவே இல்லையா. சாலமோன் நாட்கள்ல வெள்ளி என்ன செய்யல, ஒரு பொருட்டுன்னு எண்ணப்படலையா. அந்த அளவுல அவனுக்கு பொன் அதிகமாக கிடைச்சனால வெள்ளி ஒரு பொருட்டா எண்ணப்படலை. ராஜாவுக்கு சமுத்திரத்துல ஈராமின் கப்பல்களோட கூட தர்ஷீஷின் கப்பல்களும் இருந்துச்சான். ஈரான் கப்பல்களோட தர்ஷீஷின் கப்பல்களும் என்னச்சுதான் இருந்துச்சான். அடுத்தபடியாக அந்த இது வந்து அந்த தர்ஷீஷின் கப்பல்கள் என்ன செய்யுமா, 3 வருஷத்துக்கு ஒரு தரம் பொண்ணு, வெள்ளி, யானை தந்தங்கள், குரங்குகள், மயில் இதெல்லாம் என்ன செய்வான், வருஷத்துக்கு ஒரு தரம் அந்த தர்ஷீஷ கப்பல்கள் என்ன செய்யுமா, இவ்வளத்தையும் கொண்டுட்டு வருமா. பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் என்ன செய்றான், சிறந்தவனா இருக்கிறான். சாலமோன் இருதயத்துல தேவன் அருளிய ஞானத்தை கேட்கிறதற்காக சகல தேசத்தாரும் என்ன செய்வாங்க, அவன் முக தரிசனத்தை தேடி என்ன செய்வாங்களாம், வருவாங்களாம். அடுத்தபடியாக சாலமோன் இருதயத்துல தேவன் அருளிய ஞானத்தை கேட்கறதுக்கு தான் அந்த ஜனங்கள்லாம் வராங்கன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக வருஷம் வருஷம் அவர்கள் தங்கள் காணிக்கையாகிய வெள்ளி பாத்திரங்கள், பொற்பாத்திரங்கள், வஸ்திரங்கள், ஆயுதங்கள், கந்த வர்க்கங்கள், குதிரைகள், கோவேர் கழுதை இதெல்லாம் கொண்டு வருவாங்களாம். ஞானமத்தை கேட்க வர்ற மக்கள் சும்மா வராதபடிக்கு இப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, கொண்டுட்டு வராங்களாம். சாலமோன் ரதங்களையும் குதிரை வீரரையும் என்ன செய்றான், சேர்த்து கொண்டிருக்கிறான். அங்க இப்படி வந்து மக்களோடு கொடுக்குறாங்களா அந்த ரதங்கள், குதிரைகள் எல்லாம் என்ன செய்றான், சாலமோன் சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு 1400 ரதங்கள் இருந்துச்சான். அவங்க இப்படி அங்கங்கிருந்து ரதங்கள் கொடுக்குறாங்களோ அந்த ரதங்கள் 1400 ரதங்கள் இருந்துச்சான். 12,000 குதிரை வீரர்கள் இருந்தாங்களாம். அவைகளை ரதங்கள் வைக்கும் பட்டணத்துல என்ன செய்றான், அவர்களை எருசலேமில் தன்னிடத்துல என்ன செய்றான், அதை வைத்திருந்தானாம். அடுத்தபடியாக எருசலேமிலே ராஜா வெள்ளியை என்ன செய்றா, ஒரு கற்களை போல நினைச்சாராம். வெள்ளிய ஒரு கற்களை போல நினைச்சிருக்காரு. கேதுரு மரங்களை பள்ளத்தாக்கில் இருக்கிற ஒரு காட்டுத்தி மரத்தை போல நினைச்சாராம். நினைச்சு உங்களெல்லாம் நினைச்சாராம், காட்டுத்தி மரங்களை விட அதிகமாக என்ன செய்றான், எருசலேமில் ராஜா வெள்ளி கற்களை போல வச்சிருக்கிறான். வெள்ளிய கேதுரு மரங்களை பள்ளத்தாக்கில் இருக்கும் ஒரு காட்டுத்தி மரங்களை போல அதிகமாக்குனானா. சாலமோன் தனக்கு குதிரைகள், புடவைகள் இதெல்லாம் என்ன எகிப்திலிருந்து அழைச்சிருக்கான். தனக்கு வேண்டிய குதிரைகள் பொருட்கள்லாம் எகிப்திலிருந்து தான் வரவழைச்சிருக்கிறான். ராஜாவாகிய வர்த்தகர்கள் புடவைகளை ஒப்பந்த விலைக்கிரயத்துல என்ன செஞ்சாங்களா, வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக எகிப்திலிருந்து வந்த குதிரை வீரர்களும் எகிப்திலிருந்து ஒவ்வொரு ரதத்தின் விலையும் குதிரைகள் புடவைகள்லாம் எகிப்திலிருந்து கொண்டு வந்தான்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த எகிப்துல இருந்த ரதத்தின் விலை வந்து 600 வெள்ளி காசும் ஒவ்வொரு குதிரையின் விலையும் 150 வெள்ளி காசா இருந்துச்சாம். இந்த பிரகாரம் ஏத்தியின் ராஜாக்கள் எல்லாரும் சீரியன் ராஜாக்களும் அவர்கள் மூலமாக என்ன செய்றா, இவர்கள் மூலமாக கொண்டு வரப்பட்டுச்சாம். அடுத்தபடியாக வந்து 11ஆம் அதிகாரம். 11ஆம் அதிகாரத்துல என்ன அப்படின்னா, ராஜாவாகிய சாலமோன் என்ன செய்றான், பார்வோன் குமாரத்தி அதிகமா நேசித்தான். ஏன்னா பார்வோன் குமாரத்தி திருமணம் முடிச்சிருந்தான்னு சொல்லி பார்த்தா அவன் தன்னுடைய மகளுக்கு கேதேசு என்கிற பட்டணத்தை என்ன செய்றான், பட்டணத்தை சிறைப்பிடிச்சு மீட்டு உங்கள்கிட்ட கொடுத்தான்னு சொல்லி நான் பார்த்துக்கிறோம். அதுல பெரிய அரண்மனை மாளிகைகளையும் கட்டி கொடுத்தான்னு சொல்லி பார்க்க அந்த அளவுல பார்வோனுடைய குமாரத்தியை சாலமோன் அதிகமா என்ன செய்றான், நேசிக்கிறான். பார்வோன் யாரு? விக்கிரகங்களை பின்பற்றுறவங்க. எங்க போய் சம்பந்தம் வச்சிருக்கான்னு பாத்துக்கோங்க. அது மாத்திரமல்ல, பார்வோன் குமாரத்தியை திருமணம் முடிச்சது மாத்திரமல்ல, அதிகமா நேசித்தது மாத்திரமல்ல, ஏதோ அம்மோனியர், மோவாபியர், அம்மோனியர், ஏதோமியர், சீதோனியர், ஏத்தியருமாகிய அந்நிய ஜாதியான ஜனங்கள், இவங்க இந்த அந்நிய ஜாதியான ஜனங்கள் மேல என்ன செய்றான், அதான் அதிகமா ஆசை வச்சுக்கிறான். பார்வோனுடைய குமாரத்தை தான் அதிகமா நேசித்தான்னு பார்த்தா இந்த ஏதோமியர், சீதோனியர், ஏத்தியர் இந்த ஜனங்கள் மேல அதிகமா என்ன செய்றான், ஆசை வச்சுக்கிறான். அதனால கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்றாரு, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்க கூடாதுன்னு சொல்லிருக்காரு. யாரு? விக்கிரகங்களை பின்பற்றவங்களை அவங்கள அண்டைக்கு நீங்க பிரவேசிக்க கூடாது, அவங்க உங்கள்கிட்ட பிரவேசிக்க கூடாதுன்னு உத்தரவு கொடுத்துக்கிறாரு. ஆனாலும் இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, கர்த்தரை விட்டு பின் விலகி வேற தேவர்களை பின்பற்றும்படி தம்முடைய இருதயத்தை என்ன செய்றாங்க, சாய பண்ணியிருக்கிறாங்க. அதனால சாலமோன் அவர்கள் மேல் என்ன செய்றான், அதிகமா ஆசை வைத்து அவர்களோட ஐக்கியமா இருக்கிறான். அந்த லீதியாள் மாத்திரமில்ல, அநேக ஜாதிகள் மேல ஆசை வைத்து என்ன செய்றான், அவங்களை திருமணம் முடிச்சு வைக்கிறான்னு சொல்லி பாக்குறோம். அடுத்தபடியாக சாலமோனுக்கு மொத்தம் எத்தனை மனைவிகள், எத்தனை மறுமனையாட்டிகள்னு சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா அவனுக்கு பிரபுக்கள் குலமான 700 மறுமனையாட்டிகள் என்ன செய்றாங்க, இருக்காங்களாம். 700க்கும் 700 மறுமனையாட்டிகள், 300 மறுமனையாட்டிகள் உனக்கு இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க? அந்நிய ஸ்திரீகள். அதனால அவனுடைய இருதய, சாலமோனுடைய இருதயத்தை என்ன செஞ்சுட்டாங்க? வழி போக பண்ணிட்டாங்க. சாலமோன் ராஜாவுக்கு மனைவி எத்தனை? 1000. பாருங்க, விக்கிரகத்துல இருந்து பொண்ணு எடுத்ததுனால அந்த விபச்சாரம் என்ன செஞ்சு உள்ள நுழைஞ்சிட்டு. விபச்சாரம் உள்ள நுழைஞ்சதுனால என்ன செய்றான்? விபச்சாரம் விக்கிரமும் உள்ள நுழைஞ்சதுனால அந்நிய தேசத்துல என்ன செய்றான்? பெண் எடுக்க பெண் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால அங்க இருந்து பெண்களை கொண்டு என்ன செய்றான்? கடத்தி கொண்டு வரான். அப்படியே அவங்க அண்ணா அந்த ஸ்திரீகள் என்ன செய்றாங்கன்னா அவருடைய இருதயத்துல வழிபோக பண்ணிட்டாங்க. கர்த்தருடைய விட்டு விலகி அவங்க பின்பற்றினதான அந்நிய தெய்வத்துக்கு என்ன செய்றாங்க? அவனை அவருடைய இருதயத்தையே சாய பண்ணிட்டாங்கன்னு பாக்குறோம். இப்போ சாலமோன் வயது சென்ற போது அவனுடைய மனைவிகள் அவனுடைய இருதயத்தை என்ன செய்றாங்க? அந்நிய தேவர்களை பின்பற்ற முடியும் சாய பண்ணிட்டாங்க. அதனால அவனுடைய இருதயம் கர்த்தர் தேவனாகிய இருதயத்தை போல என்ன சொல்ல அவங்க உத்தமமா இருக்கலைன்னு சொல்லி பார்க்கிறோம். சாலமோன் வந்து சீதோனின் தேவியாகிய அஸ்தரோத்து, அப்பன் அம்மோனின் குமாரனாகிய அந்நிய தேவர்களை என்ன செய்றான்? பின்பற்ற வைத்த அந்நிய தேவர்களை பின்பற்றினாங்க பார்த்தோம். சீதோனின் தேவியாகிய அஸ்தரோத், அம்மோரின் அருவருப்பாகிய மில்லவையும் என்ன செய்றான்? பின்பற்ற ஆரம்பிச்சுட்டான். கர்த்தரிடத்துல இருதயம் உத்தமா இருக்காதபடிக்கு அந்நிய தெய்வத்தை அந்நிய ஜனங்களை பின்பற்ற திருமணம் முடிச்சதுனால அவங்க என்ன செய்றாங்க? அந்த அந்நிய தெய்வத்தை என்ன செய்றாங்க? பின்பற்ற வச்சுட்டாங்க. சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தருக்கு முன்பாக என்ன செய்றான்? இல்லாதபடிக்கு கர்த்தரை விட்டு என்ன செய்றான்? விலகி பொல்லாப்பான காரியங்களை செய்ய ஆரம்பிச்சுட்டான். ஆனா தாவீது அப்படி இல்லை. தாவீது என்ன செய்றான்? கர்த்தரை பூரணமாக பின்பற்றினான். அவன் கர்த்தருக்கு பொல்லாப்பானது என்னதுல செய்யல. ஆனா சாலமோன் அப்படி இல்லை, பொல்லாத காரியமாக விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சுட்டான். விபச்சாரங்கள் வேசித்தனங்களும் அவனுக்குள்ள என்ன செய்து அதிகமாக பிரவேசிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ என்ன செய்றான்? அந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் அருவருப்பானது மோளேகுக்கு என்ன செய்றாங்க? அதை தெரியப்படுத்துறாங்க. தெரியப்படுத்தினால அந்த தூபங்காட்டி பலியிடுகிற அந்நிய ஜாதியான சகல ஸ்திரீகள் கூட என்ன செய்றாங்க? எல்லாருக்காகவும் என்ன செய்றா செய்கிறானாம். அடுத்தபடியாக இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு 2 விஷயம் என்ன செஞ்சார்? தரிசனமானாராம். 2 வருஷம் தரிசனமாயிருக்கிறார். இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு 2 விஷயம் தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்றாதே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்நிய தேவர்களை பின்பற்றாதுன்னு சொல்லி கட்டளை போட்டிருக்காரு. ஆனா அவன் என்ன செய்றான்? கர்த்தரை விட்டு விலகி தன்னுடைய இருதயத்தை திருப்பி அந்நிய தெய்வத்தை என்ன செய்ய வழிபட ஆரம்பிச்சிட்டான். அதனால கர்த்தர் கற்பித்ததை அவன் என்ன செய்யல? கை கொள்ளாமல் போனான். கை கொள்ளாமல் போனதுனால கர்த்தர் அவன் மேல என்ன செஞ்சுட்டாரு? கோபமாயிட்டாரு. கோபமானதுனால இப்ப சாலமோனை நோக்கி கர்த்தர் கேட்கிறாரு, நான் உனக்கு கட்டளைகள் உடன்படிக்கை கற்பனைகள் எல்லாவற்றையும் நீ என்ன செய்யல, கை கொள்ளாமல் போயிட்டா. கை கொள்ளாத காரியத்தினால நான் என்ன செய்தேன், ராஜபாரத்தை உன்னிடத்துல இருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்ட்டார். நம்ம வந்து கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கும் போது நம்ம கர்த்தரை சரியா பின்பற்றாம விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கொடுத்த கர்த்தர் பிடுங்கி போட்டுருவாரு. அதே போலதான் இப்போ சாலமோனுக்கு கர்த்தர் சகல ஞானத்தை கொடுத்து சகல தேசத்துல உள்ள மக்களை அவனை பார்க்க வந்தாங்க. நிறைய கந்த வர்க்கங்கள் பொண்ணெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா அவன் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாதபடிக்கு பெண்களை எடுத்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, அவனுக்கு சொல்றாரு, உன்னுடைய உன் ராஜபாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி உன்னுடைய குமாரனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரமல்ல, கர்த்தர் விரோதியையும் எழுப்பிட்டார். கர்த்தருக்கு பிரியமா அவன் நடக்காதனால அந்நிய தேவர்களை பின்பற்றி அந்நிய ஆலயத்தை கட்டுனதுனாலையும் இப்போ இவங்க என்ன பலிபீடத்தை கட்டுனதுனால இப்போ கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, உனக்கு விரோதியை எழுப்பிட்டார். ஏதோ விரோதி யாரு, ஏதோம் தேசத்தில் உள்ள ஆதாத் அப்படின்னு சொல்லி ஒரு விரோதியை அவனுக்கு என்ன செஞ்சுட்டாரு, எழுப்பியிருக்கிறாரு. இது வந்து ஏதோம் தேச குலத்துக்கு என்ன செய்றாங்க, ராஜாவா இருப்பான் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏதோமனாகிய ஆதாத் என்னும் விரோதியை சாலமோனுக்கு எழுப்பினார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இவன் ஏதோமின் ராஜகுலமானவனா. தாவீது ஏதோமில் இருக்கும்போது படைத்தலைவனாகிய யோவாப் ஏதோமில் உள்ள ஆண் மக்கள் எல்லாம் சங்கரித்து வெட்டுண்டவர்களை என்ன செய்து அடக்கம் பண்ண போறான். அந்த சமயத்துல அவர்கள் எல்லாம் அக்கினிக்கு முன்பாக என்ன செய்யுது, நிற்கக்கூடாமல் போயிட்டுதான். ஆனாலும் அவனுடைய தகப்பனுடைய ஊழியக்காரர்கள் சில ஏதோமியர் எகிப்துக்கு போக ஓடி போயிட்டாங்களாம். அதுல தாவீது, அதனால சாலமோன் என்ன செய்றான், கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் வந்து விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சதுனால, விக்கிரகத்தை மனைவிகளை திருமணம் முடிச்சதுனால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியனால ஆதாத் இந்த விரோதியை எழுப்பியிருக்கிறாரு. ஆதாத் இந்த விரோதியை எழுப்பினோன்னு இப்போ இந்த விரோதி யாரு அப்படின்னா, இவங்க வந்து தாவீது ராஜா காலத்திலே இவங்க என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. ஆனா தாவீது ராஜா என்ன செய்யற, தாவீது ராஜாவோ அவனுடைய படைத்தலைவனாக யோவாப்ப என்ன செய்றாங்க, இந்த ஏதோமில் உள்ள ஆண் மக்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, சங்கரிச்சுட்டாங்க. ஆனா இந்த ஆண் மக்களை சங்கரிச்ச பிறகு அவங்களை எடுத்து அடக்கம் பண்ணதுக்கு கூட என்ன சில ஆட்கள் இல்லை. அந்த அளவுல ஜனங்கள் என்ன செய்றாங்க, சிதறப்பட்டிருக்காங்க. அது மாத்திரமில்ல, அவர்கள் எல்லாரும் ஏறது என்ன செய்றாங்களோ சங்கரிக்கணும். சங்கரிக்கு முன்பாக தானும் இஸ்ரவேல் புத்திரர்கள் 6 மாதம் என்ன செய்றான், தனக்கு லேசாக 6 மாதம் என்ன செய்றான்னா, தாவீது ஏதோமில் இருக்கும்போது ஏதோமில் உள்ள ஆண் மக்கள் எல்லாம் தாவீதுடைய படைத்தலைவன் கொண்டு போட்டது மாத்திரமல்ல, அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு அடக்கம் பண்ண ஆண் மக்களை எல்லாம் சங்கரித்து வெட்டுண்டவர்களை அடக்கம் பண்ணும்போது தான் இஸ்ரவேல்ல என்ன செய்யறான், 6 மாசம் தாவீது என்ன செஞ்சான், அங்க இருந்திருக்கிறான். இருந்து இஸ்ரவேல் அனைத்தும் அந்த ஏதோமில 6 மாசம் இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல ஆதாது வந்து என்ன செய்யறான், ஒரு சிறு பிள்ளையா இருக்கிறான். அதனால அவன் வந்து என்ன செய்யறான், பயந்து ஏது என்ன செய்யறான், ஏதோமியரும் எல்லாரும் எகிப்துக்கு ஓடி போயிருக்காங்க. அந்த ஆதாத் அப்ப சிறு பிள்ளையா இருக்கிறான்னு சொல்லி பாக்குறோம். அதுக்கப்புறம் இந்த விரோதிகளை எழுப்பின பிறகு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம நாளை தினத்துல பார்ப்போம். கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.